SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சீனா பிறந்த ஜனாதிபதி அனுர. விரைவில் சிக்க உள்ள நாமல் ராஜபக்ச, சிஐடிக்கு செல்ல உள்ள பிரதம தொழிலதிபர். கையடக்க தொலைபேசிக்கான இணைய கட்டண அதிகரிப்பு தொடர்பான அறிவிப்பு. ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சி செய்தி. ஹஜ் யாத்திரை செல்லும் இலங்கையர்களுக்கு வெளியான தகவல். தலிபான் நிர்வாகம் குறித்து மலாலா யூசப்சாய் கடும் கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவிற்கான 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டார். அவருடன் அமைச்சர்களான விஜித ஹேரத் மற்றும் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் அவருடன் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பயணத்துக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அழைப்பு விடுத்திருந்தார். சீனா பயணத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி இம்மாதம் 17ஆம் தேதி இலங்கைக்கு திரும்ப உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ சங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்க உள்ளார். அத்துடன் தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விடயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதோடு பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது என்பதுவும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவருக்கு நெருக்கமானவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொழிலதிபர் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பான லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனை தொடர்பான ஆதாரங்களை வழங்க குறித்த நபர் வாக்குமூலம் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வாரம் குறித்த நபர் வாக்குமூலம் அளித்தவுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கையடக்க தொலைபேசி சேவை வழங்குனர் தங்கள் தொலைபேசி பேக்கேஜுகளின் விலையை அதிகரித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் தவறானவை என்று இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சேவை வழங்குநர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு கையடக்க தொலைபேசி பேக்கேஜ்களின் விலையிலும் அதிகரிப்பு அனுமதிக்கப்படவில்லை என்று ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் ஹெந்தபான்கொட தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட கல்வித்துறையில் 5 சேவைகளை அதிக சம்பளம் வாங்கும் 10 பதவிகளில் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மகரகம பிரதேசத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வித்துறையில் சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பான கலந்துரையாடல்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த மாதம் முதல் பட்ஜெட்டை தாங்கள் தாக்கல் செய்வோம். அந்த பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் சந்தேகமே வேண்டாம். மேலும் 3இல் 2 ஆசிரியர் சம்பள முரண்பாடு குறித்து பலர் கேட்கின்றார்கள். அதற்கு தேவையான ஆரம்ப கட்ட கலந்துரையாடல்களை தற்போது நடத்தி வருகின்றோம். இந்த சம்பள ஏற்றத்தாழ்வு தீர்க்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களுக்கு சவுதி அரேபியாவுக்கு செல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பான தேவையான ஒப்பந்தங்களும் எட்டப்பட்டுள்ளதாக அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. அதன்படி சவுதி அரேபியாவில் ஹஜ் மற்றும் உம்ரா துணை அமைச்சர் அப்துல் பத்தா பின் சுலைமான் மஷாத் மற்றும் இலங்கையின் புத்த சாசனம் மற்றும் மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் டாக்டர் ஹெனுதும சுனில் நெவிதி ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இதேவேளை ஹஜ் யாத்திரை தொடர்பாக வசதிகள் விரிவுபடுத்தல் மற்றும் இலங்கையிலிருந்து வரும் யாத்திரைகளின் எண்ணிக்கைகளை அதிகரிப்பது குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் நிர்வாகம் பெண்களை மனிதர்களாக மதிப்பதில்லை என அமைதிக்கான நோபல் பரிசை வென்ற மலாலா கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தலிபான் நிர்வாகம் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை கொள்கைகளை அதிக அளவில் பிரயோகிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்லாமிய நாடுகளில் பெண் கல்வி குறித்து பாகிஸ்தான் நடத்திய சர்வதேச உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சீனா பிறந்த ஜனாதிபதி அனுர. விரைவில் சிக்க உள்ள நாமல் ராஜபக்ச சிஐடிக்கு செல்ல உள்ள பிரதம தொழிலதிபர். கையடக்க தொலைபேசிக்கான இணைய கட்டண அதிகரிப்பு தொடர்பான அறிவிப்பு. ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சி செய்தி. ஹஜ் யாத்திரை செல்லும் இலங்கையர்களுக்கு வெளியான தகவல். தலிபான் நிர்வாகம் குறித்து மலாலா யூசப்சாய் கடும் கண்டனம்.